வணக்கம். உங்களோடு இணைந்திருப்பவர் கவிஞர் இந்துமதி. நெஞ்சில் குடியிருக்கும் நீலவேணி கதையின் இருபத்து ஓராவது பாகம். பல ஊர்களுக்கு சுற்றி திரிந்து அங்கு உள்ள கோவில்களிலெல்லாம் படுத்து உறங்கி வயிற்றுப்பிழப்பை நடத்தி கொண்டிருந்தார் கர்ப்பிணி பெண் நீலவேணி. நீலவேணிக்கு மனதில் ஒரு ஆசை இருந்தது. கட்டபொம்மன் இருக்கின்ற அந்த ஊருக்கு போகலாமா போக வேண்டாமா என்று மிகப்பெரிய மனக்குழப்பத்தில் இருந்தாள் நீலவேணி. நீலவேணிக்கு பிரசவ காலம் மிக வேகமாக நெருங்கிக் கொண்டிருந்தது. சரி, இனிமேல் தாமதிக்க கூடாது, எப்படியாவது கட்டபொம்மன் இருக்கின்ற அந்த ஊருக்கு சென்று விட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தவளாக நீலவேணி அங்கிருந்து ஒவ்வொருவராக கேட்டுக்கொண்டு கட்டபொம்மனின் ஊருக்கு புறப்பட்டு வந்து கொண்டிருந்தாள். கட்டபொம்மனுக்கும் நீலவேணிக்கும் இருந்த உறவை தெரிந்து கொண்ட ஒரே சாட்சி சோமசுந்தரம் மட்டும்தான். அவனும் தற்பொழுது ஊரில் இல்லை, வெளிநாட்டிற்கு வேலைக்காக சென்று விட்டான். அப்படி இருக்க கட்டபொம்மனை பற்றிய உண்மையான தகவல் வெளியே வரவே இல்லை. அது மட்டுமன்றி கட்டபொம்மனுக்கு தற்பொழுது திருமணமும் நடந்து முடிந்துவிட்டது. ஒரு வழியாக அன்று கட்டபொம்மன் இருக்கும் அந்த ஊருக்கு வந்து சேர்ந்தாள் நீலவேணி. அடுத்து தான் என்ன செய்ய போகிறோம் என்பதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் ஊருக்குள் வந்துவிட்டாள் நீலவேணி. அன்று கட்டபொம்மன் தன் புது மனைவியோடு திரைப்படம் பார்க்க சென்று விட்டார். திரைப்படத்திற்கு சென்று வந்த கட்டபொம்மன் வீட்டிற்கு திரும்பி வரும்பொழுது இரவாகிவிட்டது. நன்றாக இருட்டிய பிறகுதான் கட்டபொம்மனும் அவனுடைய மனைவியும் வீட்டிற்கு வந்தார்கள். வீட்டிற்கு வந்தவன் வாசலில் வண்டியை போட்டுவிட்டு மனைவி உள்ளே சென்ற பிறகு தன்னுடைய வாசல் கேட்டை மூடுவதற்காக வெளியே வந்தான் கட்டபொம்மன். தன் வீட்டு கேட் அருகே ஒரு உருவம் நிற்பது கட்டபொம்மனுக்கு தெரிய வரவே யாரது என்று கேட்டான். ஏன்தான் கேட்டோமோ என்ற மாதிரி ஒரு உருவம் தலையை எட்டி பார்த்தது. பார்த்ததும் கட்டபொம்மன் பதறி போனான். என்ன இது, நீலவேணியா வந்திருக்கிறாள்? அதுவும் நிறைமாத கர்ப்பிணி பெண் போலல்லவா தெரிகிறாள்? வயிறு பெரிதாக தெரிந்தது. என்ன செய்வது என்று தடுமாறி போன கட்டபொம்மன் வீட்டிற்குள் எட்டி பார்த்தான். அவனுடைய மனைவி வீட்டிற்குள் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். அவளுடைய கொலுசு சத்தம் வாசலில் கேட்டது. அதே நேரத்தில் வீட்டிற்குள் உள்ளே இருந்து கட்டபொம்மனின் அம்மா குரல் கொடுத்தாள். பொம்மு, ராத்திரி நேரத்தை ரொம்ப நேரமா வெளியில நிக்காத என்று கத்தினாள். அந்த குரல் வந்ததுதான் போதும் என்று கட்டபொம்மன் வீட்டிற்கு உள்ளே ஓடிவிட்டான். அங்கேயே சற்று நேரம் நின்று கொண்டிருந்தாள் நீலவேணி. அதற்கு பிறகு அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சரி, நாம் சோமசுந்தரம் வீட்டிற்கு போகலாம் என்று அங்கே சென்றாள். அந்த நேரம் பார்த்து லேசாக தூறிக்கொண்டிருந்த மழை வலு பெற்று பலத்த மழையாக மாறியது. சோமசுந்தரம் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்த நீலவேணிக்கு சாரல் அதிகமாக அடிக்க ஆரம்பித்தது. அதே நேரத்தில் அவளுக்கு இடுப்பு வலியும் எடுத்துவிடவே என்ன செய்வது என்று தெரியாமல் அழ ஆரம்பித்தாள். அவளுடைய அழுகையின் சத்தம் உள்ளே படுத்து தூங்கிக் கொண்டிருந்த சோமசுந்தரத்தின் அம்மா தேனம்மா காதில் விழவே தேனம்மா விளக்கை பிடித்து கொண்டு வெளியே வந்து எட்டி பார்த்தாள்.
அங்கே முதுகை காட்டிக்கொண்டு ஒரு உருவம் அமர்ந்திருந்தது. யாரது யாரது என்று கேட்டபடி முகத்தை நோக்கி விளக்கை பிடித்தால் அங்கே நீலவேணி உட்கார்ந்திருந்தாள். ஏய், நீ இந்த கலக்குத்தாடி விட்டு புள்ளதானே என்று கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே தேனம்மாவின் கண்கள் நீலவேணியின் வயிற்றை பார்த்தது. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? வயிற்று புள்ளதாச்சியா இருக்க? சரி சரி, சாப்பிட்டியா என்று விசாரித்தாள். எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் ஒரு ஏக்கத்தோடு பார்த்தாள் நீலவேணி. ஐயையோ, இப்படி அழுவாத, நல்லா சார்ல அடிக்காம திண்ணையில ஏறி ஒரு ஓரமா உக்காரு என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் உள்ளே சென்ற தேனம்மா குழம்பை மீண்டும் அடுப்பில் வைத்து கொஞ்சம் சூடு பண்ணி கொஞ்சம் சாதமும் குழம்பும் கொண்டு வந்து அவளுக்கு கொடுத்தாள். ஆனால் நீலவேணிக்கோ அந்த சாப்பாட்டை சாப்பிட முடியவில்லை. ஏனென்றால் அவளுக்கு வலி அதிகமாகிவிட்டது. அவர்கள் வீட்டு திண்ணை சுவற்றில் சாய்ந்து கொண்டு காலை நீட்டிக்கொண்டு அழுது கொண்டே இருந்தாள் நீலவேணி. ஆமா, உன் புருஷன் எங்க என்று கேட்டாள் தேனம்மா. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாத நீலவேணி அதற்கு மாறாக, உங்க மகன் சுந்தரம் இல்லையா என்று கேட்டாள். அதை கேட்டவுடன் தேனம்மா அதிர்ந்து போனாள். இவ ஏன் இந்நேரத்துல வந்து நம்ம பிள்ளைய விசாரிக்கிறா என்று யோசித்தவாறே, ஆமா நீ ஏன் என் பிள்ளைய விசாரிக்கிற என்று அதட்டலாக கேட்டாள். ஒன்னும் இல்லம்மா, சும்மாதான் கேட்டேன் என்றாள். மீண்டும் மீண்டும் தேனம்மா, உன்னுடைய அம்மா அப்பா எங்கே, உன்னுடைய புருஷன் எங்கே, நீ எப்படி இங்கே வந்தாய், எதற்காக வந்தாய் என்றெல்லாம் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தாள். நீலவேணி ஏதாவது விபரீதமாக தன்னுடைய மகனை பற்றி சொல்லிவிடுவாளோ என்ற பயம் தேனம்மாவுக்கு மிக அதிகமானது. மழை வேறு பெய்து கொண்டிருக்கிறது, இல்லையென்றால் இவளை வெளியே போ என்று அனுப்பிவிடலாம். மேலும் கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறாளே, இவளை எப்படி வெளியே அனுப்புவது என்று ஒன்றும் புரியாமல் தடுமாறி நின்றாள் தேனம்மா. தேனம்மாவுக்கு வேர்த்து கொட்டியது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் யாரையும் அழைக்கவும் அவளுக்கு பயமாக இருந்தது. ஒருவேளை இவள் தன் மகனை பற்றி ஏதாவது சொல்லி விடுவாளோ என்ற பயம் தோன்றியது. இடி மின்னலோடு பலத்த மழை வெளியே வெளுத்து வாங்கி கொண்டிருந்தது. நீலவேணி அழுவதை பார்த்து மனசு கேட்காத தேனம்மா வீட்டிற்குள் சென்று கொஞ்சம் மல்லிகை எடுத்து அடுப்பு சட்டியில் கருக்கி தண்ணி வைத்து அதில் கொஞ்சம் கருப்பட்டியை போட்டு நீலவேணியிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். அந்த கசாயத்தை குடித்துவிட்டு நீலவேணி மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தாள். வயிற்று வலியின் காரணமாக. இன்னும் சற்று நேரத்தில் அவளுக்கு குழந்தை பிறந்துவிடும் என்று தேனம்மாவுக்கு தெரிந்துவிட்டது. பாவம் பார்த்த தேனம்மாவும் நீலவேணியின் பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்க நீலவேணியின் சத்தம் நேரத்திற்கு நேரம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது.
தேனம்மா மிக பெரிய மனதோடு சாக்கை எடுத்து நான்கு புறத்திலும் மரவடம் கட்டி நீலவேணிக்கு காற்று அடிக்காமல் பார்த்து கொண்டார். நீலவேணிக்கோ பயங்கரமாக மூச்சு வாங்கியது. தேனம்மா வெளியில் சென்று யாரையும் கூப்பிட முடியாத அளவிற்கு பயங்கர மழை பெய்து கொண்டிருந்தது. பொறுத்து பொறுத்து பார்த்த தேனம்மா, சரி இனிமேல் வேலைக்கு ஆகாது என்று ஒரு சாக்கை தன் தலையில் எடுத்து போட்டுக்கொண்டு அதே தெருவில் இருந்த மருத்துவச்சியின் வீட்டிற்கு ஓடினாள். மருத்துவச்சிக்கோ சற்று காது கேட்காது. கத்தி கத்தி ஒரு வழியாக கதவை திறந்தாள் மருத்துவச்சி. மருத்துவச்சியை கையோடு பிடித்து இழுத்து வந்தாள் தேனம்மா. மருத்துவச்சியும் தேனம்மாவும் வேகமாக ஓடி வந்து நீலவேணியை பார்த்தனர். நீலவேணியோ வலி தாங்க முடியாமல் துடித்து கொண்டிருந்தாள். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நீலவேணிக்கு அழகான ஒரு பெண் குழந்தை கட்டபொம்மனை போலவே பிறந்தது. பிறந்த குழந்தையின் முகத்தை கூட பார்க்காத நீலவேணி மயங்கி கிடந்தாள். மருத்துவச்சி நீலவேணியின் நாடியை பிடித்து பார்த்துவிட்டு, ஐயோ தேனம்மா, பெத்தவ உசுர விட்டுட்டா என்று பதறினாள். மழையும் மெல்ல குறைந்துவிடவே அக்கம் பக்கத்தினர் இருந்தவர்கள் அனைவரும் ஓடிவர ஊரே ஒன்று கூடி நின்றது. போலீசுக்கும் தகவல் கொடுக்கவே போலீசும் ஊருக்குள் வர போலீஸ் பல முறையாக விசாரித்து பார்த்தாலும் மர்மம் வெளியே தெரியவே இல்லை. குழந்தை மருத்துவச்சியிடமே இருக்க ஊரில் எல்லோருக்கும் சந்தேகம் சோமசுந்தரத்தின் மீதுதான் வந்தது. நீலவேணியின் உடலை எடுத்து அடக்கம் செய்யும் வரை அந்த இடத்தை எட்டி பார்க்கவே இல்லை கட்டபொம்மன். ஊரில் பலரும் பலவிதமாக அவரவர்களுக்கு தெரிந்த கதைகளையெல்லாம் சொல்லி வந்தனர். சோமசுந்தரத்திற்கும் இந்த தகவலெல்லாம் தெரிய வர அவனும் ஒன்றும் பெரிதாக தன்னுடைய நண்பனை காட்டிக் கொடுக்கவில்லை. இன்றளவும் அந்த குழந்தை அதே மருத்துவச்சியின் வீட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பல முறை அந்த குழந்தை கட்டபொம்மன் வீட்டு வாசலை கடந்துதான் செல்கிறது, கடந்துதான் வருகிறது. இப்பொழுதெல்லாம் கட்டபொம்மனுக்கு அதில் இம்மி அளவு கூட மன வருத்தம் கிடையாது. மருத்துவச்சியோ அந்த குழந்தையை மிக செல்லமாக வளர்த்து கொண்டிருந்தாள். நீலவேணியை தேடிக்கொண்டு அவர்கள் குடும்பத்தினரும் அங்கே வரவே இல்லை. நீலவேணியின் குழந்தை தற்பொழுதெல்லாம் பள்ளிக்கு சென்று வருகிறது. இன்றைய சமுதாயத்தில் சட்டங்கள் எத்தனையோ வந்திருந்தாலும் கூட இப்படிப்பட்ட பல குழந்தைகள் பல இடங்களில் பிறந்து யார் அப்பன் என்று தெரியாமலேயே வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அது சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரிந்தாலும் கூட சாதி மதம் பார்த்து, ஏற்ற தாழ்வு பார்த்து, என் சாதியில் என் குடும்பத்தில் பிறந்திருக்கிற என் குழந்தை மட்டுமே எனக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொண்டு இன்றளவும் எத்தனையோ ஆண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாதி என்பது பெயரளவுக்கு மட்டுமே தவிர பிறப்பால் எல்லா இடங்களிலும் ஊர்ஜிதப்படுத்தப்பட முடியாது. இதுவே உண்மை. உண்மை பல நேரங்களில் கசக்கத்தான் செய்கிறது.